சிவாய நம. திருச்சிலம் வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் நமச்சிவாய. இந்த அட்சய திருதியை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நல்ல நாளில் நல்ல நாளில் நம்ம எல்லாம் நகை வாங்கணும்னு சொல்லி நிறைய பேர் நகை வாங்கிட்டு இருக்காங்க. நகை விற்கிறவன் நல்லா இருக்காங்களா, வாங்குறவன் நல்லா இருக்காங்களான்னு தெரியல. அதாவது வாங்குறவங்களோட நகை விற்கிறவங்க தான் ரொம்ப நல்ல நிலைமைக்கு, உச்ச நிலைமைக்கு போயிட்டுருக்காங்கன்னு புரிஞ்சுக்குங்க. நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நகை வாங்குங்க. நம்ம சந்ததியே எல்லாம் நல்லா இருக்கணும். நிறைய தான தர்மங்கள் புண்ணியங்கள் செய்யுங்க. அந்த நகை வாங்குற காசுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்யலாம். இன்னும் நிறைய ஆலயங்கள் பார்த்தீங்கன்னா விளக்கேற்றுறது கூட என்ன, அதாவது விளக்கேற்ற எண்ணெய் வாங்க கூட காசு இல்லாத நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆலயங்களுக்கு தேடி சென்று போய் நீங்கள் உதவி செய்யும்போது நம்ம வம்சம் நல்லாயிருக்கும். நிறைய கோவில்கள் பார்த்தோன்னா சிதலம் அடைஞ்சிருக்குங்க. அந்த மாதிரி இடத்துல போய் தொண்டு செய்யுங்க, உழவார பணிகள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாத அந்த கோவிலுக்கு தேவையானத விஷயங்களை நீங்கள் முக்கியமானதை செய்யும்போது நம்ம மட்டும் இல்லைங்க, நம்ம ந வம்சமே நல்லா இருக்கும் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகானுவாங்க. ரொம்ப உண்மையான விஷயங்க. அட்சய திருதிக்கு நகை வாங்கி பணக்காரனை மேலும் மேலும் பணக்காரனை ஆக்கிறது நம்மளுடைய குறிக்கோள் இல்லைங்க. நம்மளும் நம்ம சந்ததியும் நல்லா இருக்குன்னா தான தர்மங்கள் புண்ணியங்கள் செய்துக்கிட்டே இருக்கணுங்க. நிறைய ஆலயங்களுக்கு தொண்டு செய்யுங்க, உதவி செய்யுங்க. இதன் மூலமாக நம்ம இல்லைங்க, நம்ம சந்ததிகளும் வாழையடி வாழையாக வம்சாவடி வம்சாவளியாக நல்லா இருக்கும் புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. நமச்சிவாய திருநீலகண்டம் வாழ்க வளமுடன். இந்த பதிவு யார் மனசையும் புண்படுத்தணும் காயப்படுத்தணும்னு அப்படின்னு இல்லைங்க. எல்லோரும் உழைச்சி நிறைய சிரமத்தின் பேரை தான் இதெல்லாம் செய்கிறோம். இருந்தாலும் ஒரு வினாடி யோசிச்சு பாருங்க. வாங்குறவன் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான், விற்கிறவன் நல்லா வாழ்ந்துக்கிட்டே இருக்காங்க. அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்குரிய காசை மற்ற தான தர்மத்தில் செயல்படும் போது நம்மளும் நம்மளுடைய வம்சம் நல்லா இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நமச்சிவாய திருநீலகண்டம் வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் நமச்சிவாய.